Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி அனைவருக்கும் ஆயுத பூஜை. எல்லோரும் பூஜை பண்ணிட்டீங்களா? நமக்கு என்ன தொழில், நமக்கு என்ன கடவுளாக நம்புகிறோமோ அதுதான் நம்ம இன்றைக்கி பூஜை பண்ண போகிறோம். வேறு யார்? நம்ம யூடியூப் தான். அவங்கள வணங்கினா தான் நமக்கு மல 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 மலன்னு வியூவர்ஸும் ஃபாலோவர்ஸும் வருவாங்க. மல மல மலன்னு மூட்டை கணக்கில் பணம் வரும். அதுதான் நமக்கு இன்றைக்கி குலசாமி. வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி நம்ம மொபைலில் பூஜை போட்டுருவோம். பட்டையை போட்டுருவோம். பட்டையை போட்டுருவோம். சூப்பராக இருக்குது. பட்டையை போட்டாச்சு. இப்போ குங்குமத்தை வச்சுருவோம். இப்போ ஏதோ ஒன்று குறையுது, பூவு. இந்த பூவை வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ நல்ல மணம். இப்போ எங்கள் கடைக்கு பின்னாடி செடி நிறைய இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தேன். இந்த பூ பேர் கேட்டால் சொல்லுங்கள். சூப்பரான மணம். இந்த 3 பூ தான் நான் பறிச்சுட்டு வந்தேன். கடையே மணக்குது. பூ வச்சுருவோம். மொபைலுக்கு மட்டும் பூ வச்சு அலங்காரப்படுத்தினா போதாது, நம்மளும் ஒரு பூவை கொண்டால சொருகிக்கணும். ஏன்னா நம்ம அழகாக இருந்தால் தான் நமக்கு ஃபாலோவர்ஸும் லைக்கும் கப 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 கபன்னு ஏறுவாங்க. பூவை சொருவியாச்சு. இப்போ அப்படியே அழகாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அடுத்து மந்திரத்தை ஓதிடுவோம். ஓம் யூடியூபாயே நமஹா, ஓம் அமெரிக்காக்காரனே நமஹா, ஓம் வெளிநாட்டுக்காரனே நமஹா, நமக்கு சீக்கிரம் ஃபாலோவர்ஸ் ஏறணும் நமஹா, நிறைய 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறணும் நமஹா, நம்ம சேனல் சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகணும் நமஹா, நமக்கு சீக்கிரம் சில்வர் பட்டன் வரணும் நமஹா, சீக்கிரமாக பேங்க்கில் வந்து பணம் கொட்டணும் நமஹா. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சாச்சு. என்ன மாதிரி எத்தனை பேர் உங்கள் தொழிலை நீங்கள் தெய்வமாக கொண்டீங்கன்னு சொல்லுங்கள். நேற்றே கடைக்கு பூஜை போட்டாச்சு. இன்றைக்கி நம்மளோட தெய்வம் யூடியூப், நம்ம மொபைல். ஓகே, வாங்க போய் பாருங்கள். மொபைலுக்கெல்லாம் பட்டையை போட்டு பூ வச்சாச்சு. இது மொபைல் கிடையாது, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஃபோன் தான். பேசுகிறதும் அதுதான், வீடியோ எடுக்கிறதும் அதுதான், யூடியூப் பார்க்குறதும் அதுதான். இது என்னோடய வேலை செய்கிறது மொபைலாக நினச்சி கதிர்க்க பட்டையை போட்டாச்சு, குங்குமத்தை வச்சாச்சு, பூவை வச்சாச்சு. எத்தனை பேர் என்ன மாதிரி இன்றைக்கி பூஜை பண்ணீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பாருடா, பூஜை போட்ட உடனே 10 சப்ஸ்கிரைப் ஏறிட்டு நமக்கு. அப்போ நம்ம பூஜையில் விலை இருக்குது. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மட்டும் இல்லை, நீங்களும் இன்றைக்கி ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பின்ன என்ன மாதிரி நான் நல்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் போத நீங்கள் ஐயோ ஐயோ இவ மட்டும் சம்பாதிக்கான்னு நினைக்காதீங்க. பெண்கள் கையில் வந்து ஏதாவது ஒரு தொழில் இருக்கணும். இதுவும் தொழில் தான். மரத்தை வச்ச உடனே காய் கனி தந்துடாது. தண்ணியை ஊற்றி வளர்த்து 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 அதுக்கப்புறம் காய் கனி வரும். அது மாதிரி தான் யூடியூப். மனசை விட்டுறாதீங்க. பாய். இன்றைக்கி ஒரு தெய்வத்தை, சாரி, ஒரு கல்லை தெய்வமாக மதிக்கிறோம். ஒரு பிடி மண்ணை பிடிச்சி வச்சா பிள்ளையார் வந்துடுறாரு. அது மாதிரி என்னோடய தொழிலில் யூஸ் பண்ணுறது நான் இன்றைக்கி மொபைலாக மதிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதுக்காகவாவது சப்போர்ட் பண்ணுங்கள்.